அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். சோபகிருது வருடத்தின் 12வது மாதம். மாதக்கிரகமான சூரியன் மீன ராசியில் சஞ்சாரிக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாத கோச்சார கிரகங்களை வைத்து பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை வழியினா கூட்டிகிட்டு போய் இதை சட்ட சிக்கலில் மாட்டி விடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதில் விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். பங்குனி மாதம் 1ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 19ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் முழுவதும் புதன் நேச நிலையில், பங்குனி 20ஆம் தேதி வக்கர அஸ்தங்க நிலையில் புதன் சஞ்சாரம் செய்கிறார் மீனராசியில். மாதக்கிரகமான சூரியன் பங்குனி 1 முதல் 31 வரை இந்த மாதம் 18 வருடங்களுக்கு பிறகு ராகு மேல் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார் மீனராசியில். மீனராசியில் ராகு, மேச ராசியில் குரு, சந்திர பகவான் பரணி நட்சத்திரத்தில் இந்த பங்குனி மாதத்தில் தொடங்கி வைக்கிறார். கேது பகவான் கன்னி ராசியில். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி என்பதற்கு பலன்கள் உள்ளது உள்ளபடி காண்போம். பங்குனி மாதம் 1ஆம் தேதி விருச்சிக ராசிக்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் இதுவரை 3ஆம் வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே புதிய முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருந்தார். நல்லா தைரியமாக வீரியமாக செயல்பட்டிருப்பீர்கள். 3ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசி என்பர்கள் நல்லா வீரமாக விவேகமாக எந்த ஒரு காரியத்தையும் உடனுக்குடன் வெற்றி பெற்று இருப்பீர்கள். அந்த செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது நிலபுல சொத்துக்கள் வழியாக தந்தை சொத்துக்களோ அல்லது நீங்கள் வாங்கின சொத்தோ அல்லது பூர்வீக சொத்துக்களிலோ பக்கத்து காடு வாய்க்கா வரப்பு இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, தடமோ வரப்போ ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் கம்முன்னு வீட்டில் உக்காந்துருந்தாலும் தானாக மற்றவர்கள் வழியில் உங்களை கொண்டு போய் சட்ட சிக்கலில் மாட்டிவிடக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிக ராசி என்பதற்கு காட்டுகிறது.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிலபுல சொத்துக்கள் வழியில் தகராறு இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி பெண்கள் தாய் வழியில் சொத்துக்கள் வருது அப்படின்னு அண்ணன் தம்பியிடம் சண்டை போட்டு கோர்ட்டு கேஸுன்னு செல்லாமல் இந்த மாதம் பார்த்து கொள்வது நல்லது. சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி. ஒரு 30 வருடங்களுக்கு பிறகு சனி மேல் செவ்வாய் பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அது சுகஸ்தானம். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். தாயாருக்கு அதிக டென்ஷன், அதிக கோபதாபங்கள் உங்களால் ஏற்படும். உங்களால் தாயாருக்கு கோபதாபங்கள் வராத மாதிரி விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சுகஸ்தானத்திலே 2 பாவகிரகங்கள் அமரும்போது இந்த மாதம் விருச்சிக ராசி என்பவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் போக்குவரத்தில் கவனமாக போயிட்டு வீடு வந்து சேரணும். கீழே கீழே விழுந்து கை கால் எலும்பு காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்லது. பங்குனி மாதம் 19ஆம் தேதி வரை சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புதிய புதிய நண்பர்கள், எதிர்பாராத நண்பர்கள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் கிடைப்பார்கள். நண்பர்கள் வழியில் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக அதிகமாக செலவு செய்யக்கூடிய நிலை இந்த மாதம் காட்டுகிறது பங்குனி மாதம் 19ஆம் தேதி வரை. அதனால் வேண்டாத நண்பர்களை, உங்களுக்கு செலவு வைக்கக்கூடிய நண்பர்களை விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த மாதம் கழட்டி விடுவது உங்களுக்கு பொருளாதார நிலையில் பிரச்சனை, கடங்காட்சி வராமல் பார்த்து கொள்ளலாம். பங்குனி மாதம் 19ஆம் தேதி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிற்கு சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மிக மிக அற்புதம். பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும், லாபம் உண்டு. உங்களுடைய மன கற்பனை வெற்றி அடையும். கோச்சாரத்திலே 18 வருடங்களுக்கு பிறகு ராகு பகவான் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். அந்த ராகுவை இந்த மாதம் சுக்கிர பகவான் கடக்கப் போகிறார். திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாதம் பிற்பாதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி என்பவர்களுடைய கணவருக்கோ மனைவிக்கோ ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். அதே மாதிரி அரசு வேலையில் இருக்கிறார்கள் என்றாலும் உயர் பதவி, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டிலே ராகு மேல் சூரிய பகவான் இந்த மாதம் கடக்கும்போது விருச்சிக ராசி திருமணம் ஆனவர்கள் கணவருக்கோ மனைவிக்கோ அரசு வேலை வாய்ப்பு இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்குனி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் மேல் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலை வாய்ப்பும் விருச்சிக ராசி அன்பர்களுடைய கணவருக்கோ மனைவிக்கோ இந்த மாதம் கிடைக்கும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், பாடலாசிரியர்கள், கவிஞர்கள், எழுத்து, நடனம், நாட்டியம் எல்லாமே சினிமா துறையில், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் ஜொலிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மன எண்ணங்களும் ஆசைகளும் விருச்சிக ராசி என்பதற்கு நிறைவேறும். பங்குனி மாதம் முழுவதும் அஷ்டமாதிபதி நேச நிலையில், பங்குனி மாதம் பிற்பாதி வக்கர அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி என்பவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் முன்னெச்சரிக்கை இல்லாமல் யாருக்கும் ஐடியா அறிவுரை சொல்லி கொண்டிருக்காதீர்கள். முன் யோசனை இல்லாமல் எக்காரியத்தையும் செய்யாமல் இருப்பது விருச்சிக ராசி என்பதற்கு நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் 4 கிரக கூட்டணி இந்த மாதம் நிகழப்போகிறது. அதனால் எல்லா விஷயங்களிலும் முன்னேற்பாடு, முன்னெச்சரிக்கை உங்களுக்கு தேவை. தொழிற்ஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு நோய் நொடி தொந்தரவுகள், சிறு சிறு மருத்துவ செலவுகளும் விருச்சிக ராசி என்பவருடைய குடும்பத்தில் காட்டுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரை மூத்த பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் தொந்தரவுகள் காட்டும். உங்கள் பேச்சை கேட்காமலும் போகலாம். அப்பா ஒன்று சொல்லி மகன் ஒன்று கேட்காமலும் போகலாம். அதனால் இந்த மாதம் பெரும்பாலும் தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு விருச்சிக ராசி என்பவர்கள் புத்திமதி சொல்கிறேன், திருத்துறேன் அப்படின்னு அதிக உரிமை எடுத்து அவர்களை தண்டிக்காதீர்கள். அவங்க போக்கில் கொஞ்சம் அன்பு பண்பாக நடந்து அவங்க போக்கில் விட்டு பிடிப்பது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. ஆறாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் பரணி நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். பெரும்பாலும் ஆறாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தியில் நடந்துச்சுன்னா பெரும்பணம் சம்பாதிக்கலாம். ஒரு நல்ல வேலை, நல்ல தொழில், பதவி உயர்வு கூட கிடைக்கலாம். எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த பணம் கையில் நிற்க மாட்டேங்குது, உடனே செலவாகுது. எதிர்ப்புக்கோ பகைக்கோ நோய் நொடி தொந்தரவுக்கோ ஏதோ ஒரு வழியில் பணம் செலவாகிட்டே இருக்குது அப்படின்னு விருச்சிக ராசி என்பர்கள் புலம்பக்கூடிய நிலை ஏற்படும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது பணப்பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு விருச்சிக ராசி என்பதற்கு நிலவும். அதன் பிறகு நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து விருச்சிக ராசியை பரிசீவார். சித்திரை 18க்கு பிறகு உங்களுக்கு நேரடி பார்வை, குருபகவானுடைய பார்வை வரும்போது பெரும்பணம் சம்பாதிக்கலாம். நினைச்ச மாதிரி உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். அதற்கு முன்னாடி சித்திரை 18க்குள் இந்த பங்குனி மாதம் பிள்ளைகளிடம் கவனமாக இருக்கணும். நிலபுல சொத்துக்கள் வழியில் கவனமாக இருக்கணும்.
விருச்சிக ராசி பெண்கள் அம்மா சொத்துக்கள் வருது அப்படின்னு தேவையில்லாமல் நீங்கள் போய் கோர்ட்டு கேஸுன்னு வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அண்ணன் தம்பியிடம் கூடி பேசி கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுங்க. தேவையில்லாமல் போய் கோர்ட்டு கேஸு வழக்கு சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். குருபகவான் வந்து இன்னொரு 48 நாட்கள் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வார். அதற்குள் உங்களை கொண்டு போய் கோர்ட்டு கேஸு வில்லங்கத்தில் மாட்டிவிட்டார் என்றால் அதற்கே உங்களுடைய கால நேரங்கள் வீணாக போயிடும். கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த பங்குனி மாதம் விருச்சிக ராசி என்பதற்கு சிறப்பு. 11வது வீட்டிலே கேது, 4 கிரகங்கள் கேது பகவானை பாரி செய்யும்போது இந்த மாதம் உங்களுக்கு லாபம் வர வேண்டுமென்றால் புத்திசாலித்தனமாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். ரகசியம், ஐடியா, அறிவுரை மற்றவர்களுக்கு சொல்லாதீர்கள். உங்களுடைய கற்பனையை மற்றவர்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றங்களை கொடுக்கும். இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானாதிபதி நேச நிலையில், அஸ்தங்க நிலையில், வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதனால் வந்து உங்களுடைய கற்பனையும் உங்களுடைய ஐடியாவையும் விருச்சிக ராசி அன்பர்கள் மற்றவரிடம் சொல்லாத இருக்கும்போது நீங்கள் நினச்ச மாதிரி தொழில் வேலையில் லாபங்கள் ஈட்டிக் கொள்ளலாம். சுகஸ்தானமான 4ஆம் வீட்டிலே செவ்வாய் சனி 2 பாவ கிரகங்கள் இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது அம்மாவிடம் நீங்கள் வந்து கொஞ்சம் தன்மையாக நடந்து கொள்ளுங்கள். அம்மா வந்து கோவப்படும்படியாக விருச்சிக ராசி அன்பர்கள் நடந்து கொள்ளாதீங்க. அம்மா குணம் அறிந்து செயல்படுவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.